Hello, I am Muthuraman. ரஷ்யாவுக்கு அன்பு கலந்த எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப், Ukraine எதிர்பார்ப்பது வந்து என்னன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் பார்க்க போகிறோம். மறந்துடாம இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியுமா, என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. Ukraine இல் போரை நிறுத்தவில்லை என்றால் ரஷ்யா மீது வந்து பல்வேறு வரிகள் வந்து சரிங்களா விதிக்கப்படும் என்று புதிதாக பொறுப்பேற்று உள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் புதினுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை விடுத்து வந்து உள்ளனர். தனது சமூக ஊடக தளமான ட்ரூத் சோசியல் கருத்து பதிவிட்டுள்ள ட்ரம்ப், போரை நிறுத்துவதற்கான அழுத்தம் கொடுப்பதால் ரஷ்யாவுக்கு அதன் அதிபர் தான் ஒரு பெரிய உதவி வந்து செய்வதாக தெரிவித்து வந்து உள்ளனர். கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரஷ்யா தொடங்கி முழு ஒரு வீச்சலான போரை நிறுத்துவதற்கான நடவடிக்கையை ஒரே நாளில் வந்து எடுப்பேன் என ட்ரம்ப் வந்து ஏற்கனவே கூறி வந்து உள்ளனர். அதற்கு ரஷ்யா வந்து எந்த ஒரு பதிலும் வந்து அளிக்கவில்லை. ஏனேலும் புதிய ஒரு அமெரிக்க நிறுவனத்துடன் ஒத்துழைக்க ஒரு சிறிய வாய்ப்பு வந்து இருப்பதாக ரஷ்யாவின் மூத்த அதிகாரி சமூக ஒரு நாட்களில் வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். கடந்த 2017ஆம் ஆண்டு முதலில் வந்து போர் தொடங்கிய போரை நிறுத்தும் நோக்கலான பேச்சுவார்த்தைகளை வந்து தான் தயாராக வந்து இருப்பதாக Putin வந்து பல முறை வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். ஆனால் Ukraine இல் வந்து நிலப்பரப்பில் ரஷ்யா கைப்பற்றி 20% வந்து நிலத்தை விட்டு கொடுத்து தான் ஆக வேண்டும் என்று உண்மை நிலவரத்தை வந்து Ukraine வந்து ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று அவர் வந்து வலியுறுத்தி வந்து உள்ளனர். மேலும் Ukraine நோட்டா நாடுகள் வந்து கூட்டமைப்பில் வந்து சேருவதையும் சரி அவர் வந்து எதிர்த்து வந்து உள்ளனர். Ukraine தனது நிலங்களை வந்து விட்டு கொடுக்க தயாராக வந்து இல்லை. ஏனென்றால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள நிலங்களை வந்து சிலவற்றை தற்காலிகமாக விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும் என்று Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்து வந்து உள்ளனர் என்பது குறிப்பிடவும் தக்க உள்ளது. செவ்வாய்க்கிழமை அன்று அமெரிக்க அதிபர் செய்தியாளர் வந்து சந்திப்பில் பேசும்போது மிக வந்து விரைவில் ரஷ்ய அதிபரை சந்திக்க போவதாக தெரிவித்து வந்து உள்ளனர். பேச்சுவார்த்தைக்கு சம்மதிக்கவில்லை என்றாலும் ரஷ்யா மீது பொருளாதார கட்டுப்பாடுகள் தடை சரிங்களா விதிப்பதற்கு வந்து வாய்ப்புகள் அதிகம் என்று தெரிவித்து வந்து உள்ளனர். தனது ரூத் சோசியல் பதிவில் அவர் மேலும் வந்து சிலவற்றை வந்து கூறி வந்து உள்ளனர். யாருன்னா ரொனால்டு ட்ரம்ப் பிரசிடண்ட் சொல்லிட்டு போகலாம், அவர் தான். இப்போ பொருளாதாரத்தில் மங்கி கிடக்கும் ரஷ்யா மற்றும் அதன் அதிபர் புதினுக்கு நான் மிகப்பெரிய வந்து உதவியை வந்து செய்ய போகிறேன் என்று பதிவிட்டு வந்து உள்ளனர். இப்போதைய இந்த அபத்தமான போரை வந்து நிறுத்துங்கள், இது இன்னும் வந்து மோசமாகியதான் நான் வந்து போகிறேன், விரைவில் ஒரு ஒப்பந்தம் வந்து போட வேண்டும், இல்லை என்று அமெரிக்காவில் ரஷ்யாவால் விற்கப்படும் எல்லாவற்றுக்கும் அதிகமான வரிஞ்சேரி கட்டணஞ்சேரி பொருளாதார தடைகள் வந்து விதிப்பதை தவிர எனக்கு வேற வழி இல்லை என்று தெரிவித்து வந்து உள்ளனர். நான் அதிபராக வந்து இருந்திருந்தால் உருவாக்கியிருந்த இந்த போரை வந்து உடனடியாக வந்து நிறுத்துவேன். நான் இதை வந்து எளிதாக வந்து முடிக்கலாம், கடுமையாக வழிகளாக வந்து முடிக்கலாம், எளிமையான வழியில் முடிப்பதே எப்போதும் நல்லது.
ஒரு ஒப்பந்தத்தை வந்து போடுவதற்கான நேரம் இன்று என்றும் தனது சமூக ஊடக பதிவின் மூலம் தெரிவித்து வந்து உள்ளனர். ஒப்பந்தத்தை வந்து போடுவதற்கு முன்பதாக அந்த ஒப்பந்தம் குறித்து ட்ரம்பின் வந்து எதிர்பார்ப்புகள் என்ன என்றால் அறிந்து கொள்ள ரஷ்யா விரும்புகிறது என ரஷ்யாவின் ஐக்கிய நாடுகள் துணை ஒரு தூதர் திமித்ரா பொல்னியான்சி ரால் செய்தி முகாமிடம் வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். எப்படியான ஒரு ஒப்பந்தமாக இருந்தாலும் குறைந்தது 2 லட்சம் வந்து அமைதி காவலர்கள் வந்து தேவைப்படுவார் என Ukraine அதிபர் உலக பொருளாதார மன்றத்தின் முன்பு செவ்வாய்க்கிழமை அன்று தெரிவித்து வந்து உள்ளனர். அமைதி காவல் படையில் அமெரிக்க துருப்புக்களை வந்து கண்டிப்பாக இருந்தால்தான் ரஷ்யாவை வந்து தடுக்க நிறுத்த முடியும் என்று அவர் ப்ளூம்பர்க் வந்து செய்தி நிறுவனத்துடன் தெரிவித்து வந்து உள்ளனர். அமெரிக்கா இல்லாமல் இருக்க முடியாது. சில ஐரோப்பிய நண்பர்கள் அமெரிக்கா இல்லாமல் சாத்தியம் என்று நினைக்கலாம், ஆனால் அது முடியாது என்று கூறிய அவர் அமெரிக்கா இல்லாமல் வேறு எதுவும் வந்து இத்தகைய நடைமுறைக்கு வந்து இருக்க ஒரு தயாராக வந்து இருக்க மாட்டார் என்று குறிப்பிட்டு வந்து உள்ளனர். இப்படி கடுமையாக வந்து பேசும் ட்ரம்பை வந்து Ukraine தலைவர்கள் வந்து பாராட்டலாம், ஆனால் ரஷ்யாவுக்கு வந்து எதிரான வலுவான ஒரு செயல்கள் வந்து வேண்டும், வார்த்தைகள் போதாது என்பதே Ukraine வந்து எதிர்பார்ப்புகள் வந்து உள்ளது. ட்ரம்ப் கூறும் அது பொருளாதார தடைகள், அதிகப்படியான வரி எப்போது எங்கே விதிக்கப்படும் என்று அவர் வந்து குறிப்பிட்டு கூறவில்லை. அமெரிக்காவில் உள்ள ரஷ்யா ஏற்றுமதிகள் கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் சரியை வந்து தொடங்கியுள்ளனர். ஏற்கனவே பல ஒரு வித கடுமையான கட்டுப்பாடுகள் வந்து அமலில் வந்து இருக்கின்றது. தற்போது பாஸ்பேட் கொண்ட உரங்களுக்கும் சரி பிளாடி மூன் தான் அமெரிக்காவுக்கும் சரி ரஷ்யாவில இருந்து ஏற்றுமதி செய்யப்படும் ஒரு முக்கிய பொருட்கள் வந்து ஆகும். சமூக வலைத்தளங்களில் வந்து Ukraine இல் இருந்து கடுமையான விமர்சனங்களை வந்து இழந்தனர். அதிகப்படியான பொருளாதார தடைகள் வந்து விதிக்கப்படும் என்று கூறுவது ரஷ்யாவுக்கு எதிரான மிக வந்து பலவீனமான எதிர்முனை என்று அவர்கள் கருவித்து வந்து தெரிவித்துள்ளனர். பெரும்பாலான யுக்ரைன்களுக்கு இருக்கும் கேள்வி வந்து என்ன என்றால், அமைதி பேச்சுவார்த்தைகளின் போது Putin வந்து என்னென்ன வந்து விஷயங்களை வந்து விவாதிக்க தயாராக இருக்கார் என்பதுதான். Ukraine இல் தெற்கு எல்லையில் இருக்கும் நகரமான ஓட்ஸோ வரை வந்து ரஷ்யா டாங்கிகள் ஓடி செல்லும், அப்படி ஒரு வெற்றி வந்து ரஷ்யாவுக்கு வந்து கிடைக்கும் என்பது எதிர்பார்க்காது இருந்தது. ஆனால் எதிர்பார்க்காத வெற்றியடியை விட சற்று குறைவாக வந்து கிடைக்க வந்து போகிறது என்று ரஷ்யாக்கள் அந்த நாட்டோட அரசு தயார்படுத்தி வருவதாக அறிகுறிகளை வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். Putin ஒரு தீவிர ஆதரவாளரான தொலைக்காட்சி ஆசிரியர் மார்கரிடா சீமோர்சன் மற்றும் போரை வந்து நிறுத்துவதற்கான யாதார்த்தமான நிலைமைகள் குறித்து பேச வந்து ஆரம்பித்து வந்து உள்ளனர். தற்போது உள்ள போர் முனையில் போரை வந்து நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் வந்து கூறி வந்து உள்ளனர். 2 ஆண்டுகளுக்கு முன்பு தான் Ukraine இல் 4 பதவிகளை வந்து ரஷ்யாவுக்கு வந்து உட்பட்டது என்று சட்டவிரோதமான வந்து Putin வந்து அறிவித்து வந்து உள்ளனர். அந்த பகுதிகளின் வந்து மீது Ukraine வந்து ஓரளவு கட்டுப்பாடு கொண்டுள்ளது. போரை நிறுத்துவதில் என்றால் இதோ நிலையும் தொடரும் என்று அர்த்தம்தான். ஆனால் ரஷ்யாவில் உள்ள தீவிர வந்து எண்ணம் கொண்டவர்கள் இந்த தோல்வியை வந்து ஏற்க வந்து மறுக்கின்றார்கள். தனது ஒரு சமூக ஊடக பதிவில் ட்ரம்ப் வந்து ரஷ்யாவுக்கு வந்து எதிராக விடுத்த எச்சரிக்கையை வந்து அன்பு கலந்த வார்த்தையால் வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். இரண்டாம் உலகப் போரில் சோவியத் சந்தித்த இழப்புகளுக்கு தனது மரியாதையை வந்து வெளிப்படுத்தினார். Putin உக்கு மிகவும் வந்து புனிதமான விவகாரம் வந்து இது.
ஏனேலும் சோவியத் ரஷ்யா என்பது ரஷ்யா மட்டும்தான் என்று நினைத்து கொண்டு போரில் வந்து உயிரிழந்தவர்களுக்கு எண்ணிக்கை மிகப்படுத்தி கூறியிருந்து உள்ளன ட்ரம்ப். உண்மையிலே லட்சக்கணக்கான யுக்ரைன்கள் மற்றும் பிற ஒரு சோவியத் குடிமக்கள் தங்கள் உயிர்களை வந்து இழந்து வந்து உள்ளனர். ஏனேலும் Ukraine நோட்டோ அமைப்பில் சேரக்கூடாது என்று ரஷ்யா கூறும்போது அதை புரிந்து கொள்வதற்கு கூறிய ட்ரம்ப் தற்போது தனது நிலைப்பாட்டை வந்து மாற்றுவதாகவும் தெரிகிறது. ரஷ்யாவின் நிலைப்பாடு முக்கியமானது. ஆனால் 11 ஆண்டுகளாக ரஷ்யாவுடைய போர் அமைதி பேச்சுவார்த்தைகளின் தோல்விதான் ஆகிய காரணங்களால் வந்து யுக்ரைன்கள் வந்து தங்கள் நிலைமையை வந்து மாறும் என்று நம்பிக்கையை வந்து கொள்ளவில்லை என்று சொல்லியிருக்காங்க. மறந்துடாம இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கங்க.